Home loan யார் எடுத்தாலும் ஏழு வருஷத்துல அடைக்க ட்ரை பண்ணுங்க. ஒன் லேக் இஎம்ஐ கட்டி ஒன் க்ரோர் ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க. ஒன் க்ரோர் அது வந்து நேரா ஜிடிபியில போய் சேருது. உங்களுடைய ஒரு லட்சத்து மேல G D P hundred percent hundred times போகுது. ஸோ வீடே வாங்காதவங்க இருந்தாங்கனாக்கா அவங்களாம் பொருளாதாரத்திற்கு அவங்க செய்யற பெரிய பெரிய தப்பு. என்ன பொறுத்தவரைக்கும் பெஸ்ட் அளவுக்கு பெஸ்ட் ஃபண்ட் எதுனாக்கா மல்டி அசெட். மல்டி அசெட் நீங்க பண்ணிட்டீங்கன்னாக்கா அசெட் அலோகேஷன் தேவையில்லை. ஸோ நீங்க அந்த ஒன் க்ரோர் கார்பஸ் பில்ட் பண்ணணும். ஒன் க்ரோர் கார்பஸ் பில்ட் பண்ணணும்னாக்கா நீங்க வந்து thirty five thousand rupees per month index fund. நான் ஸ்மால் கேப்னு எல்லாரும் டென்ஷன் ஆயிடுவாங்க. யங்ஸ்டர்ஸ்க்கு பெரிய வரப்பிரசாதம் mutual funds. Index fund safest வரப்பிரசாதம், ஸ்மால் கேப் ஃபண்ட் ஜாக்பாட் வர வரப்பிரசாதம். இதுதான் வரப்பிரசாதம். இதுதான் நம்மளுடைய view. One crore corpus reach reach ஆயிடுச்சா நான் SIP ஸ்டாப் பண்றேன். கார்பஸ் அப்படி corpus is going to grow at fifteen to eighteen percent. நீங்க லோன் கட்ட போறது செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான். ஒரு கோல்டன் கோஸ் எடுத்துட்டு கில் பண்ணிட்டு எப்படி நம்ம it's killing golden goose. நீங்க லோன் SIP ஸ்டாப் பண்ணுங்க.
நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு முக்கியமான கோல் என்னவா இருக்கும் அப்படின்னா சொந்த வீடு வாங்குறது தான்.
ஓகே,
ஆனா இவ்வளோ காலமா என்ன பண்ணிருப்பாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு ஆல்ரெடி ஒரு வீடோ இல்ல மனையோ இருந்ததுன்னா அதை வித்துட்டு சிட்டில வாங்கியிருப்பாங்க. இல்ல அவங்க ஃப்ரெஷ்ஷா அவங்க கிட்ட எதுவுமே இல்லை, இப்பதான் ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா நகைகளையோ இல்ல அவங்க கிட்ட இருக்கிற கொஞ்சம் அமௌண்ட்டை வந்து அதுல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இஎம்ஐ போவாங்க. பேசிக்கா இந்த மெத்தட்ல தான் வாங்கியிருக்காங்க. ஆனா இப்போ ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதுல எல்லாருக்கும் எக்ஸ்போஷர் கிடைக்குது. ஸோ நான் வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு கோலுக்காக கம்ப்ளீட்டா ஈக்விட்டில இன்வெஸ்ட் பண்ணி அந்த கோலை ரீச் பண்ண முடியுமா சார்?
ஒன்லி ஈக்விட்டி டிபெண்ட் இல்லாம நீங்க அசட் அலோகேஷன் பண்ணி ஒரு ஈக்விட்டி அசட் அலோகேஷன் அது ஒரு பார்ட் ஈக்விட்டி.
ஓகே
ஓகே, ஒரு நீங்க வந்து சப்போஸ் நீங்க வந்து ஒரு ஒன் க்ரோர் ஹவுஸ் வாங்கணும்னு you have to you have to build. நீங்க வந்து என்ன பண்ணணும், இப்போ பில்ட் பண்ணணும் டென் இயர்ஸ்க்கு. இப்போ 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 வந்து நீங்கள் இப்போ இருக்க ஹவுஸ் ஒன் இப்போ ஃபிஃப்டி லேக்ஸ் இருக்க ஹவுஸ்னாக்கா டென் இயர்ஸ் பொறுத்து அப்படியே ஒன் க்ரோர் ஆகிடும்.
ஓகே
ஸோ நீங்கள் அந்த ஒன் க்ரோர் கார்பஸ் பில்ட் பண்ணணும். ஒன் க்ரோர் கார்பஸ் பில்ட் பண்ணணும்னாக்கா நீங்கள் வந்து thirty five thousand rupees per month index fund.
okay
நான் ஸ்மால் கேப்னு எல்லாரும் டென்ஷன் ஆகிடுவாங்க. Twenty thirty five thousand at fifteen percent ten years போட்டாக்கா ninety seven lakhs one crore வருது.
ஓகே
இது நீங்கள் இது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் டென் இயர்ஸ் பொறுத்து வீடு வாங்குறதுக்கு. ஓகே ஓகே ரெண்டாவது இல்லை twenty nine thousand per month mid cap twenty nine thousand per month, thirty five thousand, twenty nine thousand, இல்லை small cap twenty five thousand.
okay
Okay, இதில் நீங்கள் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணிடுறீங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு டென்த் இயரில் வந்து உங்களுக்கு ஒன் க்ரோர் வந்துடுது. அப்புறம் என்ன பண்ணணும்? வீடு அதான் சொல்கிறேன், இல்லை அதுதான் சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து இது ரொம்ப சிம்பிள்.
ஓகே
இப்போ இன்னைக்கு உங்களுக்கு சேலரி இருக்குது, ஒரு லெவல் இருக்குது. இன்னைக்கு நீங்கள் thirty five thousand save பண்ண முடியுது.
okay ஓகே ஓகே
டென் இயர்ஸ் பொறுத்து கண்டிப்பாக அதிக அளவில் சேவ் பண்ண முடியும்.
uncertain. ஓகே
புரியுதுங்களா? அதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஓகே, ஸோ அதையும் அப்போ அப்போ நீங்கள் வந்து இப்போ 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 இருக்க சேலரி டென் இயர்ஸ் அப்புறம் ஒரு த்ரீ டைம்ஸ் மோர் சேலரி இருக்குனாக்கா அப்போ we have to அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒன் க்ரோர் பதில் one point two five crore கூட போகலாம்.
okay okay
but first இந்த கார்பஸ் ரீச் பண்ணிட்டு, ஆனால் இதுதான் best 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 strategy. Corpus reach பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடு வீடு கட்டுறதை பற்றி யோசிக்கலாம்.
நான் என்னோட சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற கனவுக்காக ஈக்விட்டியை தான் ஃபுல்லாக டிபெண்ட் பண்ண போறேன், அதில் தான் இன்வெஸ்ட் பண்ண போறேன்னு ஒருத்தவங்க முடிவு பண்ணிட்டாங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து அவங்க இதை ப்ரிப்பேர் ஆகணும் sir?
Sir, ten years minimum, minimum ten years.
Okay
ஒரு இப்போ வெறும் ஒரு ஒரு இண்டிவிஜுவல்னாக்கா நீங்கள் ஜாப் ஜாப் ஜாயின் பண்ண உடனே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும், சேவிங் பண்ணணும். சேவிங் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் டென் இயர்ஸ் ப்ராஜெக்ட் வச்சு தான் நீங்கள் பண்ணணும்.
ஓகே
டென் இயர்ஸ் ப்ராஜெக்ட் வச்சா ஈஸியாகிடும் உங்களுக்கு. டென் இயர்ஸ் ப்ராஜெக்ட் வந்துட்டு இந்த வருஷம் டென் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட், அடுத்த வருஷம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி இல்லை தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேவ் பண்ண முடியாது. இப்போ உங்களால் எவ்வளோ சேவ் பண்ண முடியாது அதை போட்டுட்டு every year step up add பண்ணிட்டே வந்தீங்கன்னாக்கா டென் இயர் பொறுத்து எவ்வளோ கார்பஸ் வருதுன்னு பாருங்க.
okay
ஏன்னா நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு சேலரி வந்து எக்ஸ் அமௌண்ட்னாக்கா tenth ten years three X இருக்க வாய்ப்பு இருக்கு, ஃபைவ் எக்ஸ் கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த அந்த அந்த- நீங்க அந்த இலக்கை நோக்கி இலக்கை ரீச் ஆகும் பட்சத்தில் உங்க சேலரி என்னன்னு பார்த்துட்டு வேறு ரீடூ the maths, திருப்பி உட்காந்து மேக்ஸ் ஒர்க் அவுட் பண்ணணும்.
okay நீங்க ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க ஸ்மால் கேப்னு சொன்னா வந்து எல்லாரும் கோச்சிக்கிறாங்க, நான் இண்டெக்ஸ் ஃபண்டை ப்ரிஃபர் பண்றேன் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா ப்ராக்டிக்கலா என்னால ஓரளவு ரிஸ்க் எல்லாம் எடுக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறவங்க, ஈக்விட்டில இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லார்ஜ் கேப்போ இல்ல ஸ்மால் கேப்போ ஃபிளெக்ஸி கேப்போ எதை சூஸ் பண்ணலாம், எப்படி டைவர்சிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாம் சார் அந்த பத்து வருஷ கேப்ல?
இப்போ நான் ரிஸ்க் சி உங்கள் ரிஸ்க் அப்படைட்டை பொறுத்து இருக்கு. Risk appetite and your exposure and your experience.
okay
உங்கள் ரிஸ்க் அப்படைட் வந்து கம்மியாக இருந்தாக்கா இண்டெக்ஸ், ஓகே, கொஞ்சம் அதிகமாக இருந்தால் ஸ்மா மிட் கேப், ரொம்ப அதிகமாக இருந்தாக்கா ஸ்மால் கேப்.
ம் ஓகே
இதுதான் நம்ம ஸ்ட்ராட்டஜி. இதை விட்டு ரெண்டாவது ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்ல சேஃப்டி ஜீரோ.
ஓகே
எனக்கு சேஃபாக இருக்குன்றது கிடையவே கிடையாது. சேஃப்டின்றது நாலு அடி ஆழம், இது எட்டு அடி ஆழம். இண்டெக்ஸும் எட்டு அடி ஆழம் தான்.
ஓகே
நம்ம ஆ- சராசரி உயரம் ஆறு அடி இருந்துச்சு, ஆ- ஆறு அடி வச்சுக்கோங்களேன். இண்டெக்ஸ் எட்டு அடி ஆழம், மிட் கேப் எட்டு அடி ஆழம், ஸ்மால் கேப் எட்டு அடி ஆழம். பட் நம்ம என்ன சொல்றோம், கம்ஃபர்ட் ஃபேக்டருக்காக இண்டெக்ஸ்ல போட்டுக்கோங்கன்னு சொல்றோம்.
ஓகே
ஓகே, பட் அது இண்டிவிஜுவல் இஷ்டம். But index mid cap small கேப்ல இன்வெஸ்ட் பண்ணாம நீங்க பத்து வருஷத்துல வீடு வாங்க முடியாது.
ஓகே
பேங்க் எஃப்டி வச்சீங்கன்னாக்கா, பேங்க் எஃப்டி நீங்க ஏழு பர்சன்ட் கணக்கு போட்டோம்னாக்கா உங்களுக்கு உங்களுக்கு வந்து அது இப்போ இருபது வருஷம் கூட ஆகும். அது இருபது வருஷத்துல வீடு வந்து ஒன் க்ரோர் வீடு வந்து ரெண்டு கோடி வே- நீங்க ரீச்சே பண்ண முடியாது.
ஓகே
யங்ஸ்டர்ஸுக்கு பெரிய வரப்பிரசாதம் mutual funds, equity mutual funds.
okay
So equity mutual ஃபண்ட்ஸில் வந்து நீங்க நான் இது வந்து நான் வந்து ஓவர் நைட் சொல்லலைன்னு என்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணியிருக்க, ஐ மீன் என் கிட்ஸ் இருக்கட்டும், ஒரு எயிட் செவன் எயிட் இயர்ஸாக இந்த கிளைண்ட்ஸோட சன்ஸ் டாட்டர்ஸ் இருக்கட்டும், அவங்க போர்ட்ஃபோலியோலாம் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கம்மி கிடையாது. எல்லாரும் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அப்படியே வந்து இப்போ seven to eight years work எக்ஸ்பீரியன்ஸில் இருக்காங்க. It's ஸ்லோவாக இன்க்ரீஸ், ப்ளஸ் ஃபாதர் கொஞ்சம் கொடுத்த பணம் இன்க்ரீஸ் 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 பண்ணி போர்ட்ஃபோலியோ க்ரோ ஆயிருக்கு. அதனால ஒரு பெரிய வரப்பிரசாதம் மியூச்சுவல் ஈக்விட்டி மியூச்சுவல் ரொம்ப பெரிய வரப்பிரசாதம், இண்டெக்ஸ் ஃபண்ட் சேஃபஸ்ட் வரப்பிரசாதம், ஸ்மால் கேப் அண்ட் ஜாக்பாட் வர வரப்பிரசாதம். இதுதான் வரப்பிரசாதம். இதுதான் நம்மளுடைய வியூ.
Multi cap funds, flexi cap அப்படின்னு காம்பினேஷன்ஸ்லாம் இருக்குல்ல சார், அது எப்படி அதை ட்ரை பண்ணலாமா?
இல்லை, எல்லாம் ட்ரை பண்ணலாம் மேடம். சி என்ன சொல்றேன், இண்டெக்ஸ் சேம் தான்.
அதுக்கும் இதே ரிஸ்க் அப்பிடைட் தானா?
சி மல்டி கேப் ஃப்ளெக்ஸி கேப்லாம் வந்து சி இதெல்லாம் ப்ராடக்ட்ஸ் டு சி.
ஓகே
இப்போ வந்து நான் ஒரு கடை வச்சிருக்கேன்னா நிறைய ப்ராடக்ட் இருக்கும், ஒரே பேரில் விற்க முடியாதுல்ல.
ஓகே
எல்லாம் கலவை தான், வேற வேற இதுதான். மல்டி கேப், ஃபிளெக்ஸி கேப் எல்லாம் ஸ்ட்ராட்டஜி சேமாக தான் இருக்கும். எல்லாம் சி மல்டி கேப்ல ஸ்மால் கேப் இருக்கும், லார்ஜ் கேப் இருக்கும். ஃபிளெக்ஸி கேப்ல லார்ஜ் கேப் இருக்கும், ஸ்மால் கேப் இருக்கும். எல்லாத்தையும் எல்லாம் அடங்கியது தான். ஸ்மால் கேப்ல ப்ரிடாமினன்ட்லி ஸ்மால் கேப் இருக்கும், லார்ஜ் கேப்ல predominantly seventy percent large cap இருக்கும்.
ஓகே
ஃபிளெக்ஸி கேப்ல எல்லாமே இருக்கும். ஈவனாக பிரிச்சுட்டு எல்லாத்தையும் ஈக்குவலாக இன்வெஸ்ட் பண்ணலாம். மல்டி கேப்ன்றது அவங்க அவங்க எந்த என்ன சுச்சுவேஷன் எது மாதிரி மாற்றிக்கலாம். ஓகே, so அதனால வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இண்டெக்ஸ் மீதி எல்லாம் ஒன்று தான்.
okay okay
Index I mean indexes index average வந்து fifteen percent. Large cap, mid cap, small cap, multi cap, flexi cap எல்லாமே இருக்குது. எல்லாமே எல்லாமே ஒன்று தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
நீங்க ஸ்டார்டிங்லேயே இந்த கேல்குலேஷன்ஸ் பத்திலாம் சொன்னீங்க. இப்போ இன்னையில இருந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துல நான் ஒரு ஒரு கோடி கார்பஸ் பில்ட் பண்ணணும் நான் வீடு வாங்குறதுக்காக அப்படின்னு நான் விரும்புறேன் அப்படின்னா எப் எப்படி SIP போடணும், என்னென்ன மாதிரியான ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணலாம், எவ்வளோ அமௌண்ட் SIP மந்த்லி போடணும் சார்?
ஸோ ஃபிஃப்டீன் இயர்ஸ்னாக்கா நான் சொன்னேன் டென் இயர்ஸ்னா நம்ம தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சொன்னோம் இண்டெக்ஸில்.
ஓகே
ஃபிஃப்டீன் இயர்ஸ்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் போதும்.
ஓகே
ஃபிஃப்டீன் தௌசண்ட் போதும்.
ம்
ஓகே, டுவெல் தௌசண்ட் மிட் கேப்பில் போதும், எயிட்டீன் பர்சன்ட் வந்துடும். டென் தௌசண்ட் ஸ்மால் கேப்பில் போதும்.
ஓகே. இது எல்லாமே மூணும் போடணும்னு இல்லை, இது எதை சூஸ் பண்றோமோ அதுல அந்த amount.
டுவெண்ட்டி எது வேணா சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து mid cap, see mid cap, small cap, multi cap எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம்.
Okay ஓகே
எது வேணா நீங்கள் சி இது நாலு இருக்கு, இதில் எது வேணா நீங்கள் பண்ணலாம். பட் ஏதாவது பண்ணணும்.
okay.
See fifteen percent is not very small. Home loan E M I ஆறரை ஏழு ஏழு பர்சன்ட் தான். டபுள் the amount return அதில் கிடைக்குது. ஸோ இதில் ஒரு முக்கியமான பதிவு என்னன்னாக்கா, இப்போ எங்ககிட்ட நான் ஃபர்ஸ்டே கேட்டேன், இப்போ நான் திருப்பி சொல்கிறத, சரி இப்போ டென் இயர்ஸில் இப்போ லோன் வாங்க ஒன் க்ரோர் வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேவ் பண்ணிட்டீங்க, டென்த் இயர் இது ஒன் க்ரோர் வந்துச்சு கார்பஸ். இப்போ என்ன பண்ணலாம்? இந்த இந்த கார்பஸ் வித்து எப்படி வாங்கலாம்? கார்பஸ் எடுத்துட்டு நீங்கள் வீடு வாங்குவீங்களா இல்லை?
அதுக்கு அந்த கோல்க்காக தானே சார் சேர்த்துருக்கோம். அப்போ அதை எடுத்து வீடு வாங்குறது தானே கரெக்ட்.
ஓகே, அது ஒரு ஆப்ஷன் இருக்கு.
ஓகே
நான் என்ன சொல்றேன்னாக்கா, இப்போ அதான் ஃபர்ஸ்ட் ரொம்ப see always look at the big picture and options available.
okay
Okay, thirty five thousand ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு சேலரி ஒன்று இருக்கும். டென் இயர் பொறுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேவ் பண்ணுறாள் at least fifty six thousand save பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இஎம்ஐ கட்டுறதுக்கு பணம் இருக்கான்னு பார்த்துக்கணும். அதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த கார்பஸ் விட்டுருங்க, corpus will come to that. இப்போ ஒன் க்ரோர் வீடு லோன் வாங்கினீங்கன்னாக்கா at least one lakh E M I கட்ட வேண்டியிருக்கும்.
ஓகே.
அது உங்களுக்கு இருக்கான்னு பார்க்கணும். அது ஒரு option. Number two, one crore one crore சேர்த்துட்டேன் நான், அப்படியே எடுத்துட்டு போய் நீங்கள் வந்து இல்லை வீடு வாங்கிடலாமா? வாங்கலாம், பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஒன்று ஆனால் விஷயத்துக்கு ரெடியாக இருங்க. இப்போ suppose suppose twenty five thousand rupees small கேப்பில் போட்டிருக்கீங்க, ஒன் க்ரோர் ஆயிடுச்சு, தேர்ட்டி லேக்ஸ் கட்டியிருப்பீங்க, செவன்ட்டி லேக்ஸ் வந்து capital gains, eight point four lakhs capital gains போயிடும். உங்களுக்கு ஓகேவா?
நோ, அவ்வளோ டேக்ஸ் அவ்வளோ டேக்ஸ் கொடுத்து.
பின்ன தேவையில்ல. அதனால அது நான் என்ன தாழ்மை, நான் என்ன சஜஸ்ட் பண்ணேன்னா, one crore corpus reach ஆகி ரீச் ஆயிடுச்சா, நான் SIP ஸ்டாப் பண்ணுவேன்.
ஓகே
கார்பஸ் அப்படின்னா corpus is going to grow at fifteen to eighteen percent.
Okay
நீங்கள் லோன் கட்ட போகிறது செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான். ஸோ ஒரு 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 கோல்டன் கோஸ் எடுத்துட்டு கில் பண்ணிட்டு எப்படி நம்ம it's killing golden goose. So கார்பஸுக்கு சேஃப்டியாக இவங்க வச்சுட்டு அதை வளர விட்டுட்டு நீங்கள் லோன் SIP ஸ்டாப் பண்ணுங்க. SIP ஸ்டாப் பண்ணிட்டு நீங்க உங்களால் த்ரீ இயர்ஸ்க்கு ஒன்றும் வெறும் இஎம்ஐ கட்டுங்க. அந்த E M I, see, because E M I கட்டும்போது கடன் நினைக்க நினைக்காது, because you upfront asset.
Okay
புரியுதுங்களா? நீங்க ஒண்ணு நீங்க வந்து நேற்று வரைக்கும் ஒண்ணுமே ஆள் ஆள் தான் நீங்க. இன்னைக்கு நீங்க கு- வீடுக்கு ஒரு கோடி வச்சிருக்கீங்க, mutual fund ஒரு கோடி வச்சிருக்கீங்க. ஸோ ரெண்டு கோடீஸ்வரி நீங்க.
ஓகே
ஸோ அதனால வந்து பயப்பட தேவையில்ல. Most important thing you mutual இது home loan என்னன்னாக்கா ஃபைவ் டு செவன் இயர்ஸ் அடைச்சா தான் உங்களுக்கு பெஸ்ட். இல்லைன்னா நீங்கள் first three to four years வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்ட் தான் கட்டிட்டு இருப்பீங்க. ஓகே, மூணாவது பாயிண்ட் என்னன்னாக்கா இந்த இந்த ஒன் க்ரோர் கார்பஸ் இருக்குல்ல, இது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் நான் சொல்றேன், நீங்க என்ன வேணா பண்ணிக்கலாம்.
okay
ஒன் க்ரோர் கார்பஸ் இருக்குல்ல, அந்த கார்பஸ் வந்து எவ் இப்போ ஒரு ten one crore ten lakhs cross ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், டென் லேக்ஸ் எடுத்து home loan அடிச்சிருக்கும்.
Okay ம்
Try to do that. At least it it do at least five to seven times next அந்த வாய்ப்பு இருக்கு. One crore ten lakhs ten lakhs தான் டென் லேக்ஸ் உங்களுக்கு கேபிட்டல் கெயின்ஸ் வரும்.
ஓகே
அது கட்டிட்டு போவோம், கட்டிட்டு வேற வழி கிடையாது. இது home loan அடைக்கலாம், home loan அது மாதிரி தான் அடைக்க முடியும்.
ஓகே
ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு கெயின் எடுத்து எடுத்து அந்த கார்பஸை டச் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த ஒரு கோடி சேர்றதுக்கு ரொம்ப கஷ்டம்.
ஓகே
ஓகே, ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க பண்ண தேவையில்ல. அதுக்கப்புறம் ஒரு த்ரீ- உங்களால எப்போ இன்கம் சர்ப்ளஸ் ஆகுதோ, இஎம்ஐ கட்ட ஆரம்பிச்ச அப்புறம் ஒரு டூ இயர்ஸ்க்கு நீங்க ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே
ஓகே, நீங்க ரெண்டட் ஹவுஸ்ல இருந்தாலும் ரெண்டு மிச்சம் மிச்சம் இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் உங்களால் எவ்வளோக்கு சீக்கிரம் நீங்க சி- திருப்பியும் ஈக்விட்டிக்கு வரீங்களோ அவ்வளோ நல்லது. ஸோ எவ்வளோக்குள்ள சீக்கிரம் ஈக்விட்டிக்கு வரீங்களோ அவ்வளோக்கு அந்த க்ரோத் அதிகமாகும்.
ஓகே
நீங்கள் ஈஸியாக டாப் அப் பண்ணி டாப் அப் பண்ணி கட்டிட்டே இருக்கலாம். ஸோ இதுதான் மெயின் தி சி நீங்கள் என்ட்ரி அண்ட் எக்ஸிட் கண்டிப்பாக home loan தெரியும். நம்ம home loan யார் எடுத்தாலும் ஏழு வருஷத்துல அடைக்க ட்ரை பண்ணுங்க.
ஓகே
because ஏழு வருஷம் அடைக்க ட்ரை பண்ணீங்கன்னா என்ன பண்ணாக்கா ஜீரோ டு டென்த் இயர் உங்கள் சேலரி ஏறி இருக்கும்.
okay
Okay, tenth to seventeenth year இன்னும் சேலரி ஏறி இருக்கும். ஸோ இந்த home loan ஜீரோ பண்ணிட்ட அப்புறம் you will have so much money to invest.
okay
அந்த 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 செவன்டீன் இயர்ஸ்ல உங்களுடைய இன்வெஸ்டிங் எக்ஸ்பீரியன்ஸ்ல நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, அப்ப அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, ஸ்மால் கேப் பண்ணுவீங்க எங்ககிட்ட வந்து.
ஓகே
இல்ல அசட் அலோகேஷன் பண்ணுங்க, நோ ஸ்மால் கேப் சொல்லுவீங்க. ஸோ அந்த டைம்ல வந்து நீங்க மல்டி அசட் கூட பண்ணிக்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம். சரிப்பா வீடு கட்டியாச்சு, சேஃப்டி போதும், மல்டி என்ன பொறுத்தவரைக்கும் பெஸ்ட் அளவுக்கு பெஸ்ட் ஃபண்ட் எதுனாக்கா மல்டி அசட். மல்டி அசட் நீங்க பண்ணிட்டீங்கன்னாக்கா அசட் அலோகேஷன் தேவையில்லை, கொஞ்சம் கோல்டு இதெல்லாம் போட தேவையில்லை, ஸ்ட்ரெயிட் மல்டி அசட் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. They'll take care of everything. So இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதனால் home loan ன்றது நீங்கள் செவன் இயர்ஸ் அடைக்கணும், அதுதான் பெஸ்ட்.
இப்போ ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா அதுக்கு எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணணும், அந்த கார்பஸை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற எல்லாம் சொன்னீங்க. ஆனா எல்லாத்துக்கும் மேல நிறைய பேர் நீங்க சொந்த வீட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, வீடு வந்து அப்ரிஷியேட் பெருசா ஆகாது, ஸோ வீட்டில் இன்வெஸ்ட் பண்றது வேஸ்ட் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஃபினான்ஷியல் பிளான் பண்ணும்போது நம்ம வீடுக்கு அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்றது ஒரு நல்ல டெசிஷனா சார்?
உடுக்க உடை, இருக்க இருக்க இடம், இதுதான் பேசிக், மனிதனோட பேசிக் ரிக்குவயர்மெண்ட்.
ஓகே
இதுல வந்து இந்த இதுல வந்து இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு வீடு வீடு வாங்க மாட்டோம், ரெண்ட்ல இருப்பாரு.
ரெண்ட்ல இருப்பாரு, ரெண்ட்ல இருந்தாரு வச்சுங்களா, சரி எஸ்ஐபி தான் போடுறாரு. இப்போ அஞ்சு ஆறு கோடி போர்ட்ஃபோலியோ இருக்கும் அவருக்கு.
ஓகே.
அது ஆறு கோடி போர்ட்ஃபோலியோ இருக்கும். ஆனா வீடு ரெண்டு ரோட்ல இருப்பார் அவரு. இப்போ இருப்பாங்க சார், இப்போ வந்து ரெண்டு பத்தி பேசுவாங்க. பட் போர்ட்ஃபோலியோ ஆறு கோடி ஏழு கோடி ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், யாருமே ரெண்டு பத்தி பே- அடடா சார், இல்ல சார் வீடு சொந்தம் இல்லைங்களே. ரெண்டாவது இன்னொன்று வெரி ரொம்ப நிதர்சனமான உண்மை, இது அல்டிமேட் ட்ரூத். நான் ஒருத்தர் இதே ஆர்குமெண்ட் நடந்தது, ஒருத்தர் ஒரே ஒரு வார்த்தை கேட்டேன், அப்புறம் பேசவே இல்லை அவர். பட் அதை நான் சொல்ல விரும்பல, பட் அதெல்லாம் வேற வழிகளை சொல்லிடணும். அவர்கிட்ட கேட்டேன், சார் உங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கீங்க, மாப்பிள்ளை வந்து சொல்றாரு சார் நான் ஓமே சொந்தமா வீடே வாங்க மாட்டேன் சார், நான் பொண்ணு கொடுப்பீங்களான்னு கேட்டேன். கொடுக்க மாட்டேன்றாரு. அதுதான் கணக்கு. நீங்க வீடு வாங்க மாட்டேன்னு நீங்க சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு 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 கல்யாணமே ஆகாது.
ஓகே.
ஏன்னா சி ரெண்டாவது இப்போ எப்படின்னா, இப்போ ரெண்ட் வந்து ஒரு காலத்துல பத்தாயிரம் கொடுத்து இப்போ அந்த ரெண்ட் ஐம்பதாயிரம்,
Okay.
புரியுதுங்களா? ரெண்டு அதே மாதிரி இப்போ டிவிடெண்ட் ஈல்டு மாதிரி தான் ரெண்டல் ஈல்டும்.
ஓகே.
நீங்க இப்போ நீங்க வந்து இப்போ வாங்கும்போது ஒரு இப்போ இப்போ நீங்க வந்து இப்போ நீங்க ரெண்ட்ல இருக்கீங்க, ஒரு ஒரு வீடு வாங்கிட்டீங்கன்னா அந்த ரெண்ட் உங்களுக்கு சேவ் ஆகுது. பிளஸ் நீங்க அதை வாடகை வீடு ஒரு ரெண்ட் வரும், ரெண்ட் வரும். இன்னைக்கு ரெண்ட் பதினஞ்சாயிரம் வருதுனாக்கா நீங்க வந்து ஒரு ஆறு ஏழு வருஷம் வருஷம் பத்தி பார்த்தா அந்த பதினஞ்சாயிரம் தான் ஐம்பதாயிரம் ஆகும், ஐம்பதாயிரம் ரெண்ட் வரும் உங்களுக்கு. ஸோ அதுவும் ஏறிட்டு போகுது, ஏறிட்டு போகுது. அதனால ரெண்டாவது மூணாவது முக்கியமான பொது நலன் கருதி சொல்றேன் நான். நீங்க வந்து ஒன் குரோர் இஎம்ஐ கட்டி, நீங்க one crore one lakh E M I கட்டி ஒன் குரோர் ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க.
ஓகே.
ஒன் குரோர் அது வந்து நேரா ஜிடிபியில போய் சேருது. உங்களுடைய ஒரு லட்சத்து மேல G D P hundred percent hundred times போகுது. ஸோ வீடே வாங்காதவங்க இருந்தாங்கனாக்கா அவங்களாம் பொருளாதாரத்திற்கு அவங்க செய்யற பெரிய பெரிய தப்பு, புரியுதுங்களா? ஸோ அதே மாதிரி கணக்கு போட்டால் நம்ம கார் வாங்க வேணாம், வீட்டில் சாப்பாடு செய்ய வேணாம், ஸ்விக்கிலே ஆர்டர் பண்ணி எல்லாம் முடிச்சுக்கலாம். ஸோ இதில் இது is no end to it. Basic requirements கண்டிப்பாக தேவை. அது வந்து இனிஷியலாக அவங்களுக்கு வந்து அந்த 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 அது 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 ரீச் பண்ணுறது கஷ்டம் இருக்க வரைக்கும் அது அது மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. பட் அது மாதிரி இந்த மாதிரி யார் யாரெல்லாம் சொல்றாங்களோ சொந்த வீடு தேவையில்லைன்னு, அவங்கெல்லாம் எங்கிட்ட சொந்த வீடு இல்லைன்னு எழுதி கொடுக்க சொல்லுங்க. ஒருத்தர சொல்லுங்க பார்க்கலாம்.
ஓகே.
நிறைய அது முக்காவாசி பேர் சொந்த வீடு இருக்கும். ஸோ வீடுன்றது is very very important asset, important asset.
Okay.
அதனால அதுக்கு வந்து அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. சி ஏதாவது இதெல்லாம் சர்டன் திங்ஸ் ஆர் எமோஷன். வீடு ஒரு சி வீடு காரு இதெல்லாம் வந்து ஒரு it's an emotional product. It's not about it's not about the state. First தான் நம்ம வந்து அஹ், கொஞ்ச நாள் சி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய பரிணாம வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் வாங்குவாங்க, சேலரி இன்க்ரீஸ் ஆகணும் ஜென் வாங்குவாங்க, அப்புறம் அடுத்த லெவல் போவாங்க, அடுத்த லெவல் போவாங்க, அப்ப- அப்புறம் ஒரு ஃபேமிலி எஸ்யூவி போவாங்க. இது பரிணாம வளர்ச்சி. இந்த வளர்ச்சிக்கு நீங்க மனசுல தடை போட்டால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தடை போட்டுக்கலாம். பட் அது வளர்ச்சி கிடையாது.
Okay.
But if you think that எனக்கு எனக்கு இந்த இந்த வண்டி இந்த வண்டி போதும், வேற யூட்டிலிட்டி இல்லை அப்படின்னு வேற கதை. But don't stories don't tell stories that you know இது பெனிஃபிட் இல்லை, நான் ஊபர்லேயே போயிட்டு வந்துடுவேன், ஊபர்ல தான் போயிட்டு வரலாம், அது ஒர்க் அவுட் ஆகுது, அது அது வேல்யூ கிடையாது.
Okay ஓகே
சி அஞ்சு லட்சம் ஏர்ன் பண்ற ஊபர்ல போயிட்டு வருவீங்களா நீங்க? அப்போ கிடையாது. ஸ்டார்டிங் ஆஃப் the கேரியர்ல வேணா நீங்க ஊபர்ல போகலாம். But once reach certain level you can't do all this mistakes. இதுதான் என்னுடைய தாழ்மையான பதிவு.
thank you sir, thank you so much.
Thank you.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.